உலகில் பல்வேறு பகுதிகளில் பல வினோதமான சட்டங்கள் இருக்கும் நாம் பார்த்திருப்போம். நார்வே நாட்டில் உயிரிழக்கவும் குழந்தை பிறப்பதற்கும் தடை விதிக்கும் சட்டம் இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நார்வே நாட்டிற்கு சொந்தமான தீவு ஸ்வால்பார்ட். அந்த தீவில் உள்ள நகரம்தான் லாங்யர்பியன். உலகில் இருக்கும் வினோதமான இடங்களில் இதுவும் ஒன்று. இங்கு நீங்கள் யோசிக்காத ஒரு உள்ளூர் சட்டம் உள்ளது. அது தனித்துவமானது மட்டுமல்ல, விசித்திரமானதாகவும் இருந்து வருகிறது. அதாவது இந்த லாங்யர்பியன் நகரில் உயிரிழக்கக்கூடாது. இங்கு இறப்பது என்பது சட்டவிரோதமாகும். ஏதோ ஆன்மீக காரணத்திற்காக இதுபோல சட்டம் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. இதற்கும் ஆன்மீகத்திற்கும் தொடர்பு இல்லை. இது முழுக்க முழுக்க அறிவியலுடன் தொடர்பு இருக்கும் விஷயம்தான். லாங்யர்பியன் உலகின் மிகவும் குளிரான இடங்களில் ஒன்றாகும். இங்கு மிகவும் குளிரான நாட்களில் -46.3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் இருக்கும். அதேபோல வெப்பமான நாட்களிலும் கூட அதிகபட்ச வெப்பமே 3 முதல் 7 டிகிரி செல்சியஸ் வரை மட்டுமே இருக்கும். அதுதான் ஆர்டிக் காலநிலை. இத்தகைய கடுமையான சூழல் இருந்தாலும் இங்கு இறப்பது சட்டவிரோதமானது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு குளிர்ச்சியான சூழல் இருப்பதால் இங்குள்ள நிலங்கள் உறைந்து இருக்கும். இதனால் நிலத்தில் தோண்டுவது கடினம். அதை தாண்டி கஷ்டப்பட்டு குழி தோண்டி புதைத்தாலும் கூட எத்தனை காலமானாலும் உடல் சிதைவடையாமல் அப்படியே இருக்கும் என்பதுதான் முக்கியமான பிரச்சனை. சாதாரணமாக நாம் உடலை புதைத்தால் அது சில நாட்களிலேயே அழுகத் தொடங்கும். சில பல ஆண்டுகளில் அவை மொத்தமாக மக்கி மண்ணோடு மண்ணாக மாறிவிடும். ஆனால் இங்கு அதிகபட்ச குளிர் இருப்பதால் உடல் மக்கி போகாது, அப்படியே இருக்கும். சதை மற்றும் எலும்புகள் மட்டுமின்றி அதில் இருக்கும் பாக்டீரியா, வைரஸ் கூட அப்படியே இருக்கும். இங்கு புதைக்கப்பட்ட உடலை எடுத்து ஆய்வு செய்தபோது பல நூற்றாண்டுகளுக்கு முந்தைய வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்கள் கூட அப்படியே இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே ஒரு நபர் ஒரு நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்தால் அவரது உடலில் இருக்கும் வைரஸ் அவரை புதைத்த பிறகும் அழியாது, அப்படியே இருக்கும். வருங்காலத்தில் இந்த இடம் உருக ஆரம்பித்தால் அந்த வைரஸ்கள் சுற்றுச்சூழலில் கலக்கும் ஆபத்து இருக்கிறது. இதன் காரணமாகவே 1950ஆம் ஆண்டில் நார்வே அரசு ஒரு சட்டத்தை இயற்றியது. அந்த நகரின் எல்லைகளுக்குள் உடலை புதைக்கக்கூடாது என்று சட்டம் கொண்டு வரப்பட்டது. மேலும் நகரில் இருந்த கல்லறைகளும் மூடப்பட்டன. ஆனால் லாங்யர்பியனில் உயிரிழக்கும் தருவாயில் இருக்கும் மக்கள் நார்வே நாட்டின் பிரதான நிலப்பகுதிக்கு 2000 கிலோமீட்டர் தூரம் கொண்டு செல்லப்படுகிறார்கள். அங்கு உயிரிழந்த பிறகு உடல் புதைக்கப்படும்.
இங்கு இறப்புக்கு மட்டுமல்ல, பிறப்புக்கும் கூட தடை இருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக தடை இல்லை என்றாலும் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் பெண்கள் நார்வேயின் பிரதான தீவுக்கு சென்று விடுவார்களாம். இந்த லாங்யர்பியன் நகரில் பிரசவத்திற்கு சரியான மருத்துவ வசதிகள் இல்லாததால் கர்ப்பிணி பெண்கள் இங்கு குழந்தை பெறுவதில்லை. கர்ப்பிணி பெண்கள் பிரசவ தேதிக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு நார்வேயின் பிரதான பகுதிக்கு சென்று விடுவார்கள் என்று கூறப்படுகிறது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன் வேணுகோபால்.